இந்த Sivakasi முப்பத்தாறு பெட்டியில நீங்கள் எல்லாரும் ஞாயிற்றுக்கிழமை இந்த நேரத்துல என்ன உணர்வோடு என்னை வரவேற்ற விதம் எனக்கு மிகவும் மகிழ்ச்சியை தருகிறது. அதிகாலை ஆறு முப்பது மணி அளவிற்கு வீட்டை விட்டு கிளம்பினேன். இன்னைக்கு நிறைய முகூர்த்த நாள். எப்படியாவது என்னை எதிர்பார்த்து காத்திருக்கிற மக்கள் மக்கள்கிட்ட வந்து ஏமாற்றம் இருந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி அனைத்து நிகழ்ச்சிகளிலும் போய் கலந்துக்கிட்டேன். செல்லும் இடமெல்லாம் இந்த மக்கள் நான் வருகின்ற இசக்கிராஜா வருகிறார், நம்ம ஊர் வெளியே தான் வராது அப்படின்னு சொல்லி பல இடங்கள்ல பல ஊர்கள்ல இட உணர்வோடு இந்த மக்கள் வந்து இப்பெல்லாம் வாகனத்தை மறிக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால குறிப்பிட்ட நேரத்திற்குள்ள குறிப்பிட்ட இடத்திற்கு வந்து வந்து செல்ல முடியல, அவங்களுடைய அன்பை தவிர்க்க முடியல. அதுதான் உண்மை. இது எல்லாம் எப்படி எனக்கு வந்து எங்க ஐயா தேசிய தலைவர் பசும்பொன் சித்தர் இந்த மக்களை வந்து இந்த மக்களிடையே என்னை எப்படி கொண்டு போய் சேர்த்தாருங்கிறதும் எனக்கு தெரியல. எந்த நோக்கத்துக்காண்டி நாங்க இந்த இயக்கம் ஆரம்பித்தோமோ அந்த நோக்கம் வந்து தொடர்ந்து வெற்றி பெற்று வருகிறது. எல்லாரும் சொன்னாங்க, தமிழ்நாட்டில் இருக்க எந்த சாதியினாலும் ஒண்ணு சேர்த்தலாம் தம்பி, நம்ம சாதியை சேர்க்க முடியாது, நம்ம சாதி ஒன்னா திரளாது, உன்னுடைய லைஃப வயசை நீ தொலைச்சிடாத, நீ வந்து தொடர்ந்து வழக்குகள் வாங்கிட்டே இருக்க தம்பி, இப்படி வழக்குகள் வாங்கக்கூடாது, இது உன்னுடைய எதிர்காலத்தை பாதிக்கும் அப்படிலாம் நிறைய உறவுகள் வந்து அட்வைஸ் பண்ணாங்க. அப்படிலாம் இல்ல, இன்னைக்கு இந்த மண்ணுல ஒரு சுதந்திரத்துக்காண்டி போராடிய நம்ம முன்னோர்களுடைய ஆத்மா என்பது மிக வீரியமாக இருக்கிறது. நம்ம மக்களை அந்த ஆத்மா வந்து இன்னைக்கு வந்து ஒன்றிணையும், ஒன்று சேர்ப்போம். அதற்கு முன்னோட்டமா நான் இருக்கிறேன். நான் என் மக்களுக்கு போய் பேசி பார்க்கேன். நான் போய் வந்து கிராம கிராமமா போய் தான் பார்ப்போமே, இவங்க எப்படி சேருவாங்க என்ன ஏதுன்னு நம்ம வந்து டெஸ்ட் பண்ண வேண்டியதான் இறங்கினேன். ஆனா அதுக்கு கை மேல பலன் கிடைத்திருக்கிறது. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கிராமங்கள் வந்து இன்னைக்கு ஒன்று திரண்டு வருகிறது, ஒன்று சேர்ந்துட்டாங்க. அந்த வரிசையில இந்த சிவகாசி மாநகர முப்பத்தாறு பெட்டியில நிறைய போன்கள் வந்து வரும். எல்லாரும் சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கலாம். எனக்கு போன் அதிகமா வரக்கூடிய பகுதி இந்த பகுதிகள். அப்ப இந்த பகுதியை கட்டமைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். என்னுடைய அன்பு தம்பி ஜெகதீஷ் பாண்டியன், செல்ல பிள்ளை நினைக்கிறேன், சின்ன பண்ணு சின்ன பண்ண அதனுடைய தலைமையில ஒரு டீம் வந்து இங்க எல்லாரும் ஆர்கனைஸ் ஆனாங்க. எப்படியாவது அலுவலகம் திறக்கணும் ஒவ்வொரு மாவட்டங்கள்லயும் அப்படின்னு நான் நினைச்சேன். அதே என் தம்பி ஜெகதீஷும் திருநெல்வேலியில நடந்த கூட்டத்துல பேசலாம். உடனே ஒரு ஒரு அலுவலகத்தை திறந்து அதற்கு முன்னோட்டமாக இன்னைக்கு வந்து விளங்குகிறார். உண்மையில ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன் என்னுடைய தம்பி ஜெகதீஷ் பாண்டியன் நினைச்சு. இதற்கு உறுதுணையாக இருந்த எனது PMT போராளிகள், எனது பொறுப்பாளர்கள் அனைவரையுமே நான் வந்து மனதார வாழ்த்துறேன், நன்றி கடன் பட்டிருக்கேன். இந்த பகுதிகளில் வீரியமா மிகவும் இன உணர்வோடு திராவிட கட்சிகள்ல இருந்தாலும் நம் சமுதாயம் தான் முக்கியம், சமுதாய மக்கள் தான் முக்கியம் சொல்லி இன்று வர பயணம் செய்யும் பாசமிகு அண்ணன் கருப்பசாமி தேவன் அவர்களுக்கும் நான் வந்து மனமார்ந்த நன்றி தெரிவிக்கிறேன். அன்பு சகோதரர் பிரவீன் அண்ணன் அவரெல்லாம் உண்மையிலே நம்ம எல்லாத்துக்கும் எப்படி சந்தோஷமோ அதே மாதிரி PMT ஆபீஸ் எங்க போட்டது ரொம்ப ரொம்ப அவருக்கு வந்து ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி. அவரையும் அவருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இது போராளிகள் இல்லை என்றால் நானும் இல்லை, இந்த சமுதாயமும் இல்லை. இப்படி இன உணர்வோடு அந்த பேச்சுக்கு கட்டுப்பட்டு இன்னைக்கு ஒரு கட்டுக்கோப்பா நின்று இருக்காங்க. யாருமே வர்ற கூட்டத்துல அங்கிருந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கிறேன், என்னை வரவேற்க வந்த கூட்டத்துல யாருமே மது அருந்தல. அது மிகப்பெரிய வெற்றி எனக்கு கொடுத்திருக்கு. நான் கூட நினைச்சேன், ஞாயிற்றுக்கிழமைலடா இவனுக்கு டேட்டு கொடுத்துட்டோம், இப்ப நம்ம ஆட்கள் எல்லாரும் குடிச்சிட்டு குடிச்சு நின்றுவாங்களோ, நம்ம மேடை மேடைக்கு வீடு வீடா தெரு தெருவா பேசுறோம், நம்ம இளைஞர்கள் மது அருந்த கூடாது, குடிக்க கூடாது, உடலை வந்து பலப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கோமே, அதெல்லாம் நம்ம சமுதாயம் கேட்டிருக்குமா, கேட்க மாட்டாங்களா, இப்படி எல்லாம் நினைச்சேன். ஆனா நான் ஒவ்வொரு இடங்களையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், இளைஞர்கள் வந்து அடுத்தடுத்த நல்ல நிலைமைக்கு நீங்க வந்துட்டு இருக்கீங்க. என்னுடைய பேச்சை கேட்டு அதனால நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். முதல்ல அதுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன் ஏன் நல்ல நாள் கொண்ட கூட்டத்துல குடிக்க கூடாது அப்படின்னு சொல்றோம்னா, நம்ம வரி நடுவே நம்ம வந்தோம், பல்வேறு மாற்று சமுதாயத்தை சேர்ந்த ஊர்கள் இருக்கு. அப்ப நம்ம நிதானமா இருந்தோம்னா, நம்ம சரக்கு யாரும் தண்ணியில அடிக்காம இருந்தோம்னா நீட்டா வந்துருவோம். ஏதாவது இளைஞர்கள் வந்து சரக்கு அடிச்சுட்டு பல சமுதாய மக்கள் அங்கிருந்து அங்க இருக்கும்போது ஏதாவது நம்ம சத்தம் போட்டோம்னா, ஏதாவது சண்டை போட்டோம்னா நாலாவது பிரச்சனை வந்துடும். அப்ப தேவையான கூடுனாலே இது ஒரு இவங்க பிரச்சனை தான் இருப்பான் அப்படி தப்பே பண்ணாமையே நம்மள தப்பு பண்ணா தப்பு பண்ணாலும் டெய்லி திட்டிக்கிட்டு இருக்கா. அப்ப நம்ம இந்த மாதிரி விஷயத்துல ஈடுபடக்கூடாது. இளைஞர்கள் என்ன நம்பி வரக்கூடிய இளைஞர்களை எப்படியாவது கரை சேர்த்துடணும். ஏன்னா ஒரு தாய் தாப்பனுக்கு மேல நான் உங்களை பார்க்கணும்னு நினைக்கிறேன். உங்க பெத்த தாய்க்கு நீங்க இந்த அளவுக்கு வரவேற்பு கொடுத்தது கிடையாது, உங்களை பெத்த தகப்பனுக்கு இந்த அளவுக்கு நீங்க வரவேற்பு கொடுத்தது கிடையாது. என்னைக்காவது உங்க தாய் தகப்பனுடைய பிறந்த நாளுக்கு நீங்க யாராவது மாலை போட்டிருக்கீங்களா? யாராவது ஆறு மாலை வாங்கி போட்டிருக்கீங்களா? அப்பனுக்கு போட்டிருக்கீங்களா? போட முடியாது. ஆனா எனக்கு நீங்க போடுறீங்க, என்னைய வரவேற்கிய என் மேல உசுர ஒரு தாய் தகப்பனுக்கு மேல என்னைய நீங்க உசுர நினைக்கும் பொழுது நான் உங்க தாய் தகப்பனுக்கு மேல உங்களை பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன், வேற எதுவுமே கிடையாது. அதனாலதான் என்கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டாங்க. என் பிள்ளைகளை பார்த்துக்கையா, என் பிள்ளைகளை தண்ணி வச்சக்கூடாது, சண்டை போட்டக்கூடாது, அவன் நல்லா இருக்கணும், அவன் படிச்சு உத்தியத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி. அதனாலதான் வீடு வீடா வீதி வீதியா ஊர் ஊரா போய் நீங்க எல்லாம் இப்படி இருக்கணும். ஏன்னா என்ன நம்பிதான் உங்களை விட்டுருக்காங்க. இசக்கிராஜா வாரா, அப்ப நம்ம பிள்ளை போட்டுவோம், நம்ம பிள்ளை அந்த இடத்துல போய் திருந்தா இருப்பான், அவன் நல்லாதான் இருப்பான் அப்படின்னு சொல்லிதான் வந்து அனுப்புறாங்க. அப்ப நீங்க அதே மாதிரி நீங்க வந்துட்டு நீங்க வீட்டுக்கு போகும்போது நீங்க வீட்டையும் பார்க்கும் பொழுது, அதனாலதான் நான் என்னோட பொறுப்பாளத்தையும் சொல்லி வச்சிருக்கிறேன், நீ இருபத்தி நாலு மணி நேரம் சாதி பணி செய்ய வேண்டாம், நீ வாரத்துல நீ படிக்கணும் படி, நீ வேலைக்கு போனா வேலைக்கு போ, வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை ஒரு மணி நேரம் இந்த சமுதாய பணியை பாரு. வீட்டை விட்டுட்டு நீ சாதி பணிக்கு வந்து சாதியை ஒண்ணும் செய்ய முடியாது, நம்ம குடும்பம் ஃபர்ஸ்ட் நீங்க நினைங்க அப்படிங்கறதான் நான் எல்லா இளைஞர்கள்ட்டுமே சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இன்னைக்கு என்னுடைய பொறுப்பாளர்கள் ஒவ்வொருத்தரும் அவங்க வீட்டை நல்லபடியா வந்து பாத்துக்கிட்டாங்க, குடும்பத்தை நல்லபடியா பாத்துக்கிட்டு சமுதாய பணி செய்யறாங்க. இப்ப எவ்வளவு பெரிய கட்டமைப்பு இருபத்தி நாலு மாவட்டத்துல இன்னைக்கு PMT இருக்கு, இருபத்தி நாலு மாவட்டம். இன்னைக்கு வந்து ஆளுங்கட்சி எதிர்கட்சி எப்படி கூட்டம் வச்சிருக்காங்களோ அதே கூட்டம் இன்னைக்கு நம்ம வச்சிருக்கோம், பொறுப்பாளர்கள் வச்சிருக்கிறோம். அப்படி இதெல்லாம் எப்படி ஒரு கருப்பசாமி தேவர் மகன் இசக்கி ராஜா ஒரு சாதாரண ஒரு தொழிலாளி தான், என்னால எப்படி முடிஞ்சது அப்படின்னா எங்க ஐயா முத்துராமலிங்க தேவர் என்னோட இருக்கிறாரு அப்படிங்கறத அர்த்தம். என்னன்னா நான் உண்மையா இருக்க போய் நான் உங்களெல்லாம் வந்து இப்ப எலெக்ஷன் வருது, தேர்தல் வருது, நீங்க என்னெல்லாம் அப்படி வர வைக்க என் மேல நிறைய அன்பு வச்சிருக்கேன். இந்த அன்பெல்லாம் கூட்டு நான் என்ன பண்ணி தெரியுமா, தேர்தல் வந்தோடனே உங்க எல்லாத்தையும் கொண்டு போய் வித்துருந்தேன். தேர்தல் வந்த உடனே என் பின்னாடி என் சமுதாயம் இருக்கு, எஸ் எச் ராஜா இருக்கார்ல, அவருக்காண்டி வந்து தேர்தல்ல என்னை யாரும் அணுகல, கோடிக்கணக்கில் பணம் தரோம், நீங்க எங்க கூட வாங்க அப்படின்னு எதுக்கு சொல்றாங்க? நீங்க எல்லாரும் பின்னாடி இருக்கிறனாலதான். கருப்சாமி திருமகன் எஸ் ராஜா காண்டி கிடையாது, எஸ் ராஜா பின்னாடி இந்த ஒட்டுமொத்த முக்குலத்தோடு இருக்காங்க அப்படிங்கிற ஒரே நோக்கத்துலதான் வேலை பேசுவாங்க. அப்படின்னா உங்களை கொண்டு அடமானம் வைக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. அந்த சமுதாயத்தை அடகு வைக்கிறதா அர்த்தம். அதை வச்சிடக்கூடாதுன்னு ரொம்ப தெளிவா இருக்கேன். இந்த இந்த வருகின்ற தேர்தலில் அதிகாரம் வேணும்னு கேட்டிருக்கேன். பணம் காசு வேண்டாம், எங்களுக்குன்னு சீட்டு கொடுங்க, நாங்க கேட்கிற தொகுதியில கொடுங்க, ஜெயிக்கிற தொகுதியை கொடுங்க, நாங்க ஜெயிச்சு போய் சட்டமன்றத்துல போய் என் சமுதாய மக்களை காப்பாற்றணும், என் பெண் பிள்ளைகளை காப்பாற்றணும், என் வரலாற்றை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன். யார்கிட்டையும் கெஞ்சி கூத்தாடி நாங்க வர மாட்டோம் அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணிருக்கேன். ஏன்னா நான் யாராவது எல்லாரும் சொல்லுவாங்க, மந்திரிகளை சந்திக்க மாட்டேங்கார, எம்எல்ஏ சந்திக்க மாட்டேங்கார, எம்பியை சந்திக்க மாட்டேங்கார, சிஎம் அப்பாயின்மெண்ட் வந்து கிடைச்சும் போக மாட்டேங்கார. ஏன் அப்படி செஞ்சிருக்கேன்னா, எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் நம்மள நாலு பேர் அவங்க வரவேற்று அவங்க மரியாதை கொடுத்து தான் போகணும். ஏன்னா நான் ஏதாவது ஒரு போட்டோ வந்து ஒரு இடத்துல இருந்து தலை குனிந்து இல்லைன்னா கையை கட்டியோ இல்ல கதவு திறக்கிற மாதிரி போட்டோ இருந்துச்சு அப்படின்னா என் சமுதாயத்துக்கே தலைகுனிவுன்னு நினைக்கிறேன். புரியுதா உங்களுக்கு? இந்த சமுதாயத்துக்கே தலைகுனிவுன்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னைய நீங்க அப்படி பாக்கிய இசக்கி ராஜா நம்ம வந்து அதை வச்சிட மாட்டோம், இப்படி இதே கட்சியில இருப்பாரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. அப்ப நான் உங்களுக்கு எந்த ஒரு துரோகம் செஞ்சிடக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து தான் வந்தேன், பார்த்து பார்த்து வளர்ந்துட்டே வந்தேன். இன்னைக்கு நான் உண்மையா இருந்த காரணத்தினால, உழைச்ச காரணத்தினால எத்தனை இடத்துல என்னுடைய போராளிகளுக்கு நான் நன்றி தான் சொல்லுவேன். என்னோட வரக்கூடிய போராளிகள் எல்லாரும் காலையில இப்படி பட்னியா அலைதவன், இப்படி சாப்பிடாம இப்படி அலைதவன எல்லாரும் பிரஷரு சுகரு இப்படி எல்லாம் வந்துருமே. வந்துட்டு யாரு கூட உள்ளவங்களுக்கு எல்லாம் வந்துட்டு வைங்களேன், இப்படி எல்லாம் நம்ம அலைதமே, நம்ம சமுதாயத்துக்கு இப்படி போறோமே, இது ஒரு புண்ணியம் உண்டா பிரயோஜனம் உண்டா, இவங்க எப்படின்னா சரி இன்னைக்கு இன்னைக்கு பார்த்துட்டு சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா நம்ம பட்ட கஷ்டத்துக்கு கிடைச்சில்ல, நம்ம சமுதாய மக்கள் பங்கு பண்ணிட்டாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல தென் மாவட்டத்துல எந்த இடத்துல ஒரு தேவமாருக்கு பிரச்சனை அப்படின்னு சொன்னா இசக்கி ராஜா வீடியோ போட்டு ஒரு ஆயிரம் தேவமா ரெண்டாயிரம் தேவமா திரண்டு வாங்க அப்படின்னா இன்னைக்கு வாராங்கல்ல, அதுதான் வெற்றி. முதல்ல வர மாட்டாங்க, ஒரு தேவமாருக்கு பிரச்சனை எதுவும் வர மாட்டான் அப்படிங்கிற ஒரு கட்டம் இருக்க போய் தான் நம்மளுடைய வரலாறு திருடணும். நம்ம இன்னைக்கு தொழிலதிபரா வந்து வேலை பார்க்க முடியல, இன்னைக்கு ஒரு சப் இன்ஸ்பெக்டரா வேலை பார்க்க முடியல, இன்னைக்கு ஒரு கலெக்டரா கூட வேலை பார்க்க முடியல, தேவமார் ஒரு பிடிஓ வேலை பார்க்க முடியல, அப்ப அரசு உத்தியோகத்துல தேவமார் வேலை பார்க்க முடியல அப்படின்னா என்ன காரணம்? இந்த சாதிய கேட்க நான் இல்லை, இந்த சாதிக்கு எவனும் கேட்க மாட்டான் அப்படின்னு நம்ம பாதுகாப்பு இருக்கணும். எதுக்காண்டி இந்த மாதிரி அலுவலகங்கள் நம்ம திறக்கோம் அப்படின்னா, சிவகாசி பக்கத்துல உள்ள மக்கள்கிட்ட இப்ப நம்ம பாசமே அண்ணன் கருப்பெல்லாம் நல்லதா பண்ணிட்டு இருக்காங்க, மாட்டுக்கிறதே இல்ல. சாதியை கடந்து சாதியை பத்தி ஒரு சில விஷயம் பேசணும் போது அந்த சாதியை சேர்ந்தவங்க தான் வெளியே பேச முடியும். அப்ப இந்த மக்கள் எல்லாரும் சேர்ந்து PMT அலுவலகமா, ஐயா எனக்கு அந்த மாதிரி பிரச்சனை, என் பெண் பிள்ளைக்கு ஒரு பிரச்சனை, என் மகன் படிக்க போன இடத்துல இந்த மாதிரி காவல்துறை இப்படி பண்ணிருக்காங்க, இப்படி வந்து ரவுடி சொன்னாங்க பிரச்சனை, இதெல்லாம் வந்து வந்து ஆபீஸ் தேடி வந்து சொல்லணும், அதை நம்ம நிறைவேற்றி கொடுக்கணும்னு சொல்லி தான் ஆபீஸ் வச்சிருக்கு. ரியல் எஸ்டேட் பண்றதுக்கு கட்ட பஞ்சாயத்து பண்றதுக்கு இல்ல. அலுவலகம் என்பது PMT சார்பா தமிழ்நாட்டில் உள்ள தென் மாவட்டத்துல அந்த பகுதியில் உள்ள தேவமரம் காப்பாத்துறதுக்கு தான் ஊர் ஊரா போய் நாங்க வந்து இந்த மாதிரி அலுவலகத்தை வந்து திறக்கிறோம். எங்கள்கிட்ட உள்ள வசதி இதுதான், அதனாலதான் இப்படி திறப்போம். புரியுதா உங்களுக்கு? நாங்க வந்து வேற ஏதாவது கட்சிகளை அண்டி நாங்க வாழ்ந்துகிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னா நாங்களும் பெரிய லெவல்ல பண்ணலாம். ஆனா அது ஒரு சிறு தலைமுறமா ஆயிருமே, நம்பிக்கைமா போயிருமே அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காண்டி தான் கிடைச்ச இடத்துல நாங்க வந்து இந்த மாதிரி ஆபீஸ்கள் போட்டு சமுதாய மக்களை காப்பாற்றணும்னு சொல்லி வர்றோம். இந்த பகுதியில உள்ள நுழையும் பொழுது தமிழ்நாடு முழுவதும் தென் மாவட்டத்துல எப்படின்னா திராவிட கட்சியில உள்ளவங்க உள்ளவங்கன்னா என உணர்வு இல்லாதவங்க சொல்றேன். அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இந்த பகுதிக்குள்ள விடுதமே, அப்ப இந்த பகுதியில வந்தா நாளைக்கு வந்து உள்ளாட்சி தேர்தல் வருமே, அப்படி இவன் நாளைக்கு நமக்கு இடைஞ்சல் வரணும் அப்படின்னு நினைச்சு பல இடங்கள்ல எங்களை போட்டியா வந்து நினைக்காங்க. ஆனா இதெல்லாம் ஒரு பொருட்டா நினைக்காம அப்படிலாம் கிடையாது, எனக்கு சமுதாயம் தான் முக்கியம், அது இசக்கி ராஜா முக்கியம், அவர் வரட்டும், அவர் வந்து மக்களை திருத்தட்டும் நினைச்சு பாசமிகு அண்ணன் கருப்புன்னு வந்து அதை அதை வந்து அனுமதிச்சு உள்ள எங்களோட வாழ இருப்பாங்க. அதை நினைச்சு நான் பெருமை அடைகிறேன். திராவிட கட்சிகள்ல இந்த மாதிரி சமுதாய உணர்வு உள்ளவங்க, அதுக்காண்டி பிரசாதி அழிக்கணும் பிரசாதியம் இருக்கணும் கிடையாது. தான் பிறந்த சாதி பாதிக்கப்படுத அப்படின்னு சொல்லி தான் பிறந்த சமுதாயத்துக்கு நம்ம ஏதாவது செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நாங்க எந்த இடைஞ்சலுமே இது வரைக்கும் நாங்க பண்ணதே கிடையாது. இன்னைக்கு சங்கரன்கோவில் தொகுதி, இன்னைக்கு தென்காசி டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள அஞ்சாறு தொகுதியும் இன்னைக்கு அத்தனை ஊராட்சி மன்ற தலைவர்களும் இன்னைக்கு நம்ம பின்னாடி இருக்காங்க. என் கார்ல நான் போனோம்னா மூணு ஊராட்சி மன்ற தலைவர் இருக்காங்க. இப்படி எல்லாருமே அவங்களுடைய இதை விட்டுட்டு நைட் நம்ம சமயத்துக்கு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி வராங்க. இன்னைக்கு விருதுநகர் மாவட்டமும் கடுமையான முறையில இன்னைக்கு நத்தத்துப்பட்டியில கால் வச்சேன். நத்தத்துப்பட்டி மக்களுக்காக அன்னைக்கு குரல் கொடுத்தேன். அந்த இருக்கக்கூடிய மாரியம்மாத்தா என்னை இந்த பகுதியில மிகப்பெரிய லெவல்ல இந்த மக்களுடைய அன்பை வந்து எனக்கு கொடுத்திருக்கிறார். அருணாச்சலபுரம் வந்து ஐயாவுடைய சிலைக்கு அன்னைக்கு மாலை அணிவிச்சேன். அப்ப அந்த முருகேசன் சொன்னாரு, முருகேசன் என்ன சொன்னாரு, கண்டிப்பான முறையில என்னைக்கு நீங்க முத முதல்ல வந்து இங்க நீங்க மாலை பட்டியல இனிமேல் இந்த பகுதிகளில் நீங்க கால் வைக்காத நாள் இருக்காதுன்னு சொன்னாரு. அதே மாதிரிதான் வந்துகிட்டே இருக்க சுத்திட்டே இருக்க. அப்ப எங்க ஐயா முத்துராமலிங்கத்துக்கு ஒரு ஒரு தெய்வ சக்தி இருக்குல்ல, சல்வார்பட்டியில நம்ம ஐயா பசும் முத்துராமலிங்க ஐயாவுடைய சிலையை, அந்த திருவுருவ சிலையை மக்கள் கும்பிடுறதுக்காண்டி வச்ச சிலையை காவல்துறையினர் காவல்துறை என்ன செய்வாங்க, வருவாய்த்துறையை தான் போட்டு விட்டுதான் போட்டு விட்டோம்னா அதை எடுத்துட்டு போயிருந்தான். உடனடியா இருபத்தி நாலு மணி நேரத்துல அந்த சிலையை ஹைகோர்ட்ல ஆர்டர் வாங்கி கொண்டு வந்து வச்சோம். அப்ப தேவையான சக்தி இருக்குல்ல, அந்த ஊருக்கு அந்த ஊரு எனக்கு முன்ன பின்ன அனுமதி எனக்கு எனக்கு வந்து என்ன என்ன அனுமதி கிடையாது, அங்க ஆள் கிடையாது. அதுல தேவை எப்படி விழுந்தா பாருங்க, மூவாயிரம் குடும்பம் நாலாயிரம் குடும்பம் இருக்க இடத்துல ஒரு விஷயத்தை உருவாக்கி என்னை கூட விடுதாரு, நீ வா அப்படின்னு. அவர் தேவரா தான் கொண்டு போய் எல்லா இடத்துலயும் விடுதாரு அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதனால உண்மையிலே சொல்றேன், இந்த பகுதிகளில் இந்த முப்பத்தாறு பட்டியும் மிகப்பெரிய வந்து ஒரு ஒற்றுமையாக்கணும். இந்த விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள மொத்த முக்குலத்தோரையும் வந்து ஒற்றுமைப்படுத்தணும், உள்ள நிக்க வைக்கிற ஆசையில தான் நாங்க இங்க சுத்திட்டு இருக்கோம். விருதுநகர் மாவட்டம் நம்ம நினைச்ச மாதிரில இல்ல, நாம கிட்டத்தட்ட லட்ச மாதிரி இருக்கோம், நம்ம பாதுகாப்போட இருக்கோம், நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நீங்க நினைங்க. அப்படி கிடையாது. இன்னைக்கு அரசு உத்தியோகத்துல உள்ள விருதுநகர் மாவட்டத்துல உள்ளவங்க கிட்ட கேட்டா தெரியும் எந்த அளவுக்கு அவங்க சீரழிஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. எல்லா உரிமைகளும் பறி போய்கிட்டு இருக்கு. இது முதலமைச்சருக்கு தெரியுமோ தெரியாது தெரியாது. ஏன்னா முதலமைச்சருக்கு சொன்னாதானே இவங்க இங்க இருந்தா போகாத. அப்ப இப்படிப்பட்ட வந்து திருமணங்கள் எல்லாம் தடுக்கணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பான முறையில ஒண்ணு சேர்ந்தே ஆகணும். இப்ப வரும்போது கூட ஒருத்தர் சொன்னாரு, அவர் இருக்காருன்னு எனக்கு தெரியல, எங்க இருக்காரு வாங்கினேன்.
பிரசிடென்ட்
காளி காளிராஜ் ஊராட்சி மன்ற தலைவர்.
ஊராட்சி மன்றம்
ஊராட்சி மன்ற தலைவர் காளிராஜ் என்பா அண்ணன் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. அவர் வந்து ஒரு விஷயத்தை சொல்றாரு, திருமண விழாவிற்கு நாங்க வந்து பேனர் வச்சிருக்கிறோம், எங்க பேனரை காவல்துறை அகற்ற சொல்லியிருக்காங்க அப்படின்னு. அகற்றிட்டாங்களா? அகற்ற சொல்லிட்டாங்களா?
அகட்டிட்டாங்க, அகட்டிட்டாங்க.
அடுத்த கழுத்து சொல்லிட்டாங்க.
போராட்டம் பண்ணி ரோட்ல அவங்க வந்து உட்காந்துட்டாங்க.
அது எதுக்கு மற்ற
அந்த மக்கள்
யாரு?
மாற்றம் மாற்றம் சமுதாய
மாற்று சமுதாயம் போர்டை எடுக்கலாட்டி இப்போ நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணோம் சொல்லி ரோட்ல
சரி,
ரோட்டில் உட்காந்து நாங்கள் போட இறக்கி வச்சோம்.
ரோட்டை மறிச்சோடனே உடனே போட
கல்யாணம் போட வேற எந்த போடும் யாருக்கு பாதிக்க ரோட்டில் மெயின் ரோட்டில் தான் சார்.
இல்ல கல்யாணம் போட்டு எதுல வச்சிருக்கீங்க?
நம்ம மெயின் ரோட்டில் வச்சிருக்கோம். நம்ம ஊருக்குள்ள நம்ம பஞ்சாயத்துல வச்சிருக்கோம். அந்த பஞ்சாயத்து சம்மந்தமே இல்லை. அவ அந்த பஞ்சாயத்துல பிரச்சனை. ஆனால் நம்ம பஞ்சாயத்துல தேவையில்லாம எல்லாத்தையும் இறக்கி வச்சிட்டாங்க.
அப்படியா? எல்லா பொடியும் எடுத்துட்டீங்களா?
எல்லா போர்டும் உடனே
இல்ல மாட்டு சமூக மக்கள் இருக்காங்களா பக்கத்துல?
நம்ம நம்ம இதில் கிடையாது, நம்ம இதில் கிடையாது.
அது அடுத்த பஞ்சாயத்து, அது தனியாக தான் இருக்காங்க.
அப்ப ஏன் எடுத்தாங்க?
அவங்க அங்கே உள்ளவங்க இங்கே எடுங்க அப்படின்னு சொல்லி அந்த தாசில்தார் லெட்டர் வாங்கி
அது தனியாக
ம் ம் ம்
அதான் எனக்கு சங்கடமா போச்சு. வச்ச போட உடனே எடுத்தாங்க. கல்யாணத்துக்கு வேற எதுவும் யாரும் பாதிக்க மேலே வைக்கல.
ம்
வர பெண்கள் மர வரப்பு தான் வச்சிருக்கோம். வேற எதுவுமே யாருக்கும் பாதிக்க மேலே வைக்கல. அது அங்கே உள்ள பிரச்சனை வச்சு இங்கே எடுத்துட்டாங்க.
ஸ்டேஷன் ஸ்டேஷன்
ஸ்டேஷன் நம்ம திருத்தான் ஸ்டேஷன்.
திருத்தாங்க அது ரொம்ப திருத்தாங்க
இருக்காரு இருக்காரு பேசு அந்த இருக்காரு கோயிலுக்கு பேசுவோம்.
இன்ஸ்பெக்டர் யாரு? எங்க இருக்கிற சிடி தான் கூப்பிடுங்க. சிடி இதெல்லாம் சிடி கூப்பிடுங்க அவரை. நான் திருத்தங்கல் சிடி இருக்கீங்களா?
திருத்தாங்க சைடு திருத்தாங்க சைடு டவுன் சார்.
இல்லையா? டவுன் டவுன் சிடி இருக்காங்களா?
இந்த வாரம்.
ஆனா கொஞ்சம் சொல்லிருங்க. சொல்லி இது வந்து எப்படின்னா, இது விதாண்டாதமான ஒரு விஷயம். எப்படின்னா வந்து ஒரு கல்யாண வீட்டுக்கு திருமண வீட்டுக்கு ஒரு தேவமானவர் வந்து நாங்க பேனர் வைக்க முடியல அப்படின்னா அப்ப அடுத்தடுத்து எங்களுடைய உரிமைகளை வந்து பறிக்காங்கன்னு அர்த்தம். யாரோ ஒரு மக்கள் வந்து போராட்டம் நடத்தாங்கன்னு சொல்லி ஒரு கிலோமீட்டர் தள்ளி உள்ள மக்கள் வந்து இந்த போர்டு எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னா அப்ப நாங்க அப்ப வந்து இங்க யாரு எந்த சமுதாய மக்களும் பேனர் வைக்க முடியாத அளவுக்கு நம்ம நாம அதை சொல்ல விரும்பல. ஏன்னா நாம வந்து அந்த மணிக்கு மாத்த விரும்பல. நீங்க எஸ்பி கூப்பிட்டு நீங்க விவரம் சொல்லி நான் போகும்போது எஸ்பி கூட சொல்லுவேன், நாளைக்கு இந்த பேனர் போனா கண்டிப்பா முறையில இருக்கணுங்கிறத பாத்துக்கோங்க.
அதே நாளைக்கு.
இப்படி ஒவ்வொரு இடங்கள்லயும் பல இடங்கள்ல வந்து நீங்க பாத்திருப்பீங்க, சிவகங்கை எலமனூர்ல முத்துராமலிங்க தேவர் போர்டு வந்து நாற்பது வருஷமா இருக்கு. அப்ப குறிப்பிட்ட சமூக மக்கள் என்ன பண்றாங்கன்னா அந்த போர்டை எப்படியாவது அகற்றிடணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கொண்டு போய் இன்னொருத்தருடைய போர்டை வைக்காங்க. அவங்க சமூக தலைவர் போர்டை வச்சு அதுல ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி அந்த போர்டை அகற்றுறாங்க. இப்படி பல இடங்கள்ல நாம நிம்மதியா இருந்தாலும் நம்ம நிம்மதியா இருக்க விட மாட்டாங்க. இது இது வந்து எப்படின்னா இந்த இந்த போக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மோசமான போக்கு. நான் முப்பது நாங்க படிக்க போயிட்டோம், நாங்க அலுவலகம் கீழே போட்டுட்டு இன்னைக்கு பேனர் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம், இன்னைக்கு அதிகார வர்க்கத்துக்கு போறோம் அப்படின்னு சொல்லிதான் நாங்க எல்லாம் சந்தோஷமா இருப்போம். இன்னைக்கு எங்க சமூகத்தை சேர்ந்தவங்க எத்தனையோ பேர் இன்னைக்கு ஐபிஎஸ் இருக்காங்க, ஐஏஎஸ் இருக்காங்க, இன்னைக்கு டிஎஸ்பியா இருக்காங்க, இன்னைக்கு டிபார்ட்மெண்ட்ல நிறைய பேர் இருக்காங்க. வருவாய்த்துறை சந்தோஷத்தை நாங்க இருக்கிறோம். மீண்டும் பழைய பாதைக்கு போக நாங்க விரும்பல. அதை தான் ஒவ்வொரு இடங்களையும் மிக பொறுமையா நாங்க போய்கிட்டு இருக்கோம். முதல்வருக்கு உளவுத்துறை பல மாவட்டங்கள்ல வந்து தென் மாவட்டங்கள்ல என்ன நடக்கு, என்ன பிரச்சனை நடக்கு, தாங்க நியமித்திருக்கும் சப் இன்ஸ்பெக்டர்களும் இன்ஸ்பெக்டர்களும் சாதி பற்று இல்லாம செயல்படுறாங்களா இல்லையா அப்படிங்கிறத முதல்வர் வந்து வந்து காமிக்கணும். அதை காமிக்க தவறக்கூடாது. முக்குலத்தோரை சேர்ந்த யாராவது ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து அவங்க பொறுப்பு ஏத்துட்டாருன்னா ரெண்டாம் நேரத்தை மனு போயிடும். என்ன ஆளுக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் உடனே அவர் பணி செய்ய ஆரம்பிச்சிருக்க முடியாது. இந்த மாதிரி முக்குலத்தோர் சாதி ரீதியா செயல்படுத்தாலும் சாதி ரீதியா அப்படி சொன்னா அப்படி அழுத்தம் கொடுத்தா அவங்க வந்து பணி செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிதான் தென் மாவட்டத்தில் உள்ள மொத்த வந்து தேவ வந்து தேவர் சமூகத்தை சேர்ந்த சப் இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர் எல்லாம் கோயம்புத்தூர் வந்து போயிட்டாங்க. கோயம்புத்தூர் ஈரோடு வந்து அங்க வந்து போயிட்டாங்க. ஏன்னா பணி செய்ய முடியல, தேவமான பிறந்து நம்ம வேலை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி. அதனால இதெல்லாம் உளவியல் ரீதியான தாக்குதலும் இங்க நிறைய நடக்கு. மாரியம்மன் கோயில் மாரியம்மன் கோயில் விவகாரத்திலையும் மிக அருமையான முறையில நாங்க வந்து பொறுமையா இருக்க போய் தான் அதுலயும் நம்ம வெற்றி கண்டோம். இன்னைக்கு வந்து மாரியம்மன் கோவில் வந்து நத்தத்துப்பட்டி பஞ்சாயத்துக்கு தான் இன்னைக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி கலெக்டர் வந்து உத்தரவு கொடுத்திருக்காரு. அந்த உத்தரவை வந்து இன்னும் வந்து அவங்க வந்து செயல்படுத்தல. கண்டிப்பாக நத்தத்துப்பட்டி பஞ்சாயத்து தலைவர் வாங்க. நாட்டாம உண்மையிலே இத்தனை போராட்டத்துக்கு துணை நின்று உண்மையில மனதார நான் பாராட்டுதேன். எதற்கும் துணிஞ்சு நின்னாரு. எந்த ஊரா இருந்தாலும் ஒவ்வொரு ஊரில் நான் சொல்லக்கூடியது ஒன்னே ஒண்ணுதான், எல்லா ஊர்லயும் சொல்லிட்டே இருப்பேன். நீங்க எல்லாரும் வந்து ஒற்றுமையோடு இருங்க, நீங்க எல்லாம் ஃபண்டு சேர்த்துக்கோங்க, ஊரு வரி பிரிச்சுக்கோங்க. நம்ம ஊரை காப்பாத்துறோம்னா நம்ம ஊர்ல ஃபண்டு இருக்கணும். நம்ம ஊர்ல கோயில் கூட நீங்க வரி பிரிப்பீங்களா, அப்ப ஊருக்கும் சேர்த்து வரி பிரிக்கணும்னு சொல்லுவேன். எதுக்கு தெரியுமா, இன்னைக்கு என் பேச்சை கேட்டு எல்லா ஊர்லயும் வரி பிரிச்சு வச்சிருக்காங்க, எல்லா ஊர்லயும் வரி பிரிச்சு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது ஹைகோர்ட்ல போய் ஒரு நாள் ரெண்டு நாள்ல நம்ம ஆர்டர் வாங்கணும்னா நமக்கு கொஞ்சம் பணம் செலவாகும். அப்ப நம்ம எல்லார்ட்டையும் நம்ம இருக்கிற ஆள்கிட்ட இல்லாம நம்ம எல்லா மக்கள்கிட்டையும் வாங்கி போட்டோம்னா அந்த மக்களுக்கு அடுத்தடுத்து ஒரு நம்பிக்கை வரும். இந்த பணத்தால நம்ம ஊர் இன்னைக்கு நல்லா இருக்கு, நாளைக்கு அதுல ஒரு கல்வி கட்டடம் கட்டலாம், ஒரு நூலகம் கட்டலாம், அதுல நாளைக்கு வந்து ஒரு ஒலிம்பிக் கூட அமைக்கலாம், நாளைக்கு ஒரு அஞ்சு வக்கீல படிக்க வைக்கலாம் ஒரு ஊருக்கு. உண்மையில நான் என்ன சொல்றேங்க, உங்க எல்லாத்துக்கும் என்ன சொல்றோம்னா ஒவ்வொரு ஊர்லயும் அஞ்சு வழக்கறிஞர் முதல்ல படிக்க வைங்க. முதல்ல சட்டத்தை நம்ம மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா ஊர் சேர்ந்து படிக்க வைக்கணும். அப்பதான் அது அவங்க வந்து உணர்வா இருப்பான். இதெல்லாம் நீங்க வந்து எல்லாத்துட்டையும் சொல்லுங்க. நீங்க எல்லா கிராமத்திலிருந்து வந்திருக்கீங்க, நான் இந்த ஊர் ஊரா சொல்லிக்கிட்டு இருக்கேன், எல்லா ஊர்லயும் நடந்துகிட்டு தான் இருக்கு. இது வரைக்கும் PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கம் எழுபது வழக்கறிஞரை படிக்க வச்சு நாங்க பீஸ் கட்டி வளர்த்துருக்கோம். இன்னைக்கு எல்லாம் வழக்கறிஞர் ஆயிட்டாங்க. இப்படி நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நீங்க குரூப் டூவா இருக்கட்டும், சப் இன்ஸ்பெக்டர் தேர்வா இருக்கட்டும், எங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க பயிற்சி கொடுத்து உங்க இடத்துல சேர்த்து விட்டு நீங்க அரசு துறையில நீங்க உருவாக்கியிருக்கோம். ஏன்னா அரசு துறைக்கு போனா மட்டும்தான் தான் பிறந்த சாதியை காப்பாற்ற முடியும்னு எல்லாரும் நினைக்கணும். புரியுதா உங்களுக்கு? நான் ஊர் ஊரா சொல்றதுதான், எப்பவும் சொல்றது, அருவா தூக்கி இந்த சாதியை காப்பாற்ற முடியாது, அதிகாரி ஆனா மட்டும்தான் அந்த சமயத்தை காப்பாற்ற முடியும் அப்படிங்கறது எல்லாரும் மனசுக்குள்ளேயும் இருக்கணும். நாம நம்மளுடைய வெற்றியே படிப்பதுதான், கல்விதான் நம்மளுடைய வெற்றி. அதை எல்லாரும் மனசுல உங்க பிள்ளைகளை வந்து அதாவது ஆரம்பத்துல இருந்தே பயிற்சி கொடுத்து எல்லாம் வளைங்க. ஏன்னா இப்பெல்லாம் கஞ்சா மது போதை அதிகமாயிட்டு எல்லா கிராமங்களையும் இன்னைக்கு கஞ்சா அடிக்கிறவே இல்லாம இல்லை, புரியுதுல? அதனால அந்த மாதிரி பிள்ளைகள் கூட அந்த மாதிரி பசங்க கூட நம்ம பிள்ளைங்க வந்து சேர்ந்துடக்கூடாது. சேர்ந்துச்சுன்னா கெட்டு போயிடும், உங்க பேச்ச கேட்க மாட்டான். அதனால சொல்றேன், கல்வியை மிகப்பெரிய ஒரு ஆயுதமா நினைச்சு நீங்க உங்க எல்லாரும் நிம்மதியா படிக்க முடியல, நீங்க நிம்மதியா வேலை செய்ய முடியலன்னா அதை பாதுகாக்கிறதுக்கு தான் PMT. அது தமிழ்நாட்டுல எந்த இடத்துல நான் இப்பவும் சொல்றேன், உங்களுக்கு கல்யாண வீடு காட்சி வீட்டுக்கு நான் வரணும் வரல கிடையாது. உங்களுக்கு ஒரு ஆபத்து, உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா தமிழ்நாட்டை எந்த மூலையில இருந்தாலும் படம் கட்டி வருவேன். அதுல மாற்று கருத்து கிடையாது. நீங்க யாரையும் பயக்க வேண்டாம், நீங்க யாரையும் வழக்கு எடுக்க வேண்டாம். அதைத்தான் நான் சொல்றேன். நீங்க இளைஞர்கள் எந்த வழக்கையும் குற்றப்பின்னணி எடுத்துடக்கூடாது. இந்த பகுதியிலிருந்து நீதிமன்றத்துக்கு போகக்கூடிய நீதிபதியாக வழக்கறிஞராக போகணும், குற்றவாளியா போகக்கூடாது அப்படின்னு ஊரு ஊரா நான் சொல்லிட்டு இருக்கிறேன். காவல் நிலையத்துக்கு போறவன் குற்றவாளியா போகக்கூடாது, காவலராவோ ஒரு சப் இன்ஸ்பெக்டராவோ ஒரு இன்ஸ்பெக்டராவோ போகணும். இதை ஒரு மைண்ட் செட்டா எடுத்து இதை ஒரு கொள்கையா எடுத்து நீங்க எல்லாரும் வந்து செயல்படணும். குற்றங்கள் அதிகம் உள்ள ஏரியா அது வந்து நமக்கு பெருமை கிடையாது. குற்றவாளிகள் அதிகம் இருக்காங்க ஒரு கிராமத்துல அப்படின்னா அது அது வீரம் கிடையாது, அது பெருமை கிடையாது. அதிகாரிகள் நிறைந்த ஒரு ஊரா இருக்கணும், கிராமமா மாத்தணும்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன். அதுக்கு எல்லாரும் நீங்க எல்லாம் வந்து துணை நிற்கும் சொல்லி நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். உண்மையிலே மிகவும் கடுமையான எப்படின்னா வந்து டயர்டு, காலையில ஆறரைக்கு எந்திரிச்சு வந்ததுனால கடுமையான டயர்ட்ல தான் இருந்தேன், சோர்வா இருந்தேன். உங்க எல்லாத்தையும் பார்த்த உடனே எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எனர்ஜி புத்துணர்ச்சியா வந்துட்டு இந்த அளவுக்கு இப்படி ஒரு மாநாடு மாதிரி எவ்வளவு நீங்க நடத்தி கொண்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி என்றென்றும் சரி இப்பவும் சரி உங்களுக்காண்டி தான் நான் ஓடிக்கிட்டே இருப்பேன். இந்த வரலாற்றை வரலாற்றை திருட எல்லாரும் மனசையும் வலிச்சுக்கிட்டு இருக்கு டெய்லி. நீங்க எல்லாரும் நிம்மதியா இல்லைங்கிறது தெரியும். எவனோ ஒருத்தன் நம்ம வரலாறை திருடுதானே ஒரு ஜெராக்ஸ் குரூப் இருந்துகிட்டு இந்த மாதிரிக்கு விஷயங்கள் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்களே அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்க யாரும் கவலைப்படாங்க. அது என்ன ஆனாலும் பிரச்சனை கிடையாது. உசுறு போனாலும் சரி வரலாறை விட்டு கொடுக்க மாட்டேன், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த பாண்டியங்கிற பட்டத்தை என்ன ஆனாலும் சரி நம்மகிட்ட வந்து பறிக்க முடியாது. அவங்க சொன்னதெல்லாம் ஃப்ராடு பொய் அப்படின்னு சொல்லி எல்லா மக்களும் புரிஞ்சுக்கிட்டே வராங்க. எல்லாம் எல்லாம் காப்பி அடிக்காங்க. நாம பசுமனுக்கு போனா நீ பசுமனுக்கு போ, நான் போவேன். உங்களுக்கு நான் தேசிய தலைவர், அவர் ராணுவத்துக்கு வந்து ஐஎன்ஏக்கு ஆள் அனுப்புனா நான் தேவர் சொல்லுவேன். உடனே நான் அவன் என்ன சொல்றான், எங்க தலைவர் ராணுவத்துல இருந்தாரு, ராணுவ போனாரு. அதாவது அவங்க அவங்களோட முடிவு, அவங்க என்ன நீ தேவர்னா இப்படி அவங்களோட முடிவு என்னன்னா நம்மகிட்ட அடுத்து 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 நாம வந்து நோண்டது தான். அதை வந்து இளைஞர்கள் வந்து கவனமா கையாளணும். நம்மகிட்ட நோண்டணும்னா நம்மகிட்ட சண்டை போட்டா அங்க எஸ்சி ஆக்ட் புரியுதா, அவங்க பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை அப்படின்னு சொல்லிவிட்டு ஏதாவது ஒரு விஷயம் பேசணும் வைங்களேன், என்ன எஸ்சிஎஸ்டி ஆக்ட் ஆயிரும். இந்த எஸ்சிஎஸ்டி சட்டத்தை ரத்து பண்ணணும்னு சொல்லிதான் மிகப்பெரிய லெவல்ல போராட்டத்தை நம்ம ஆரம்பிக்கணும். அதுக்கு நீங்க எல்லாம் வந்து உறுதுணையா இருக்கணும். வரலாறு தாங்க தான் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லும் பொழுது எல்லாத்துக்கும் வேதனையா தான் இருக்கு. அதுக்காண்டி அந்த சமூகத்தை நான் இழிவா பேசவே இல்லை. நான் காரணம் கேட்க அவங்க கிட்ட நானே கேட்க, எப்பா சரி நான் வந்து பாண்டியன் சொல்றியப்பா, நான் தான் மன்னன் சொல்றிய, அரசன் சொல்றிய, அரண்மனை எங்கப்பான்னு கேட்டேன். அரண்மனை வந்து இடிஞ்சு போச்சுட்டாங்க. சரி இடிஞ்சிட்டு சரி வாரிசுகள் இருக்குமே நான் காட்டுதேன். நெற்கட்டும் சேவல் அரண்மனை இருக்கு, அரண்மனை வாரிசு இருக்கு, புலி தேவர் வாரிசு இருக்கு. இல்ல இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்ட வீரர் ஆண் மார்பை இரையாக்கிய கூட்டம். அந்த கூட்டத்தை நான் காட்டல, அந்த வாரிசை நான் காட்டல. பெண்கள் மூணு வந்து அரண்மனை இருக்கு, மன்னர் இருக்கு, மன்னர் வாரிசு இருக்குன்னு சொல்லிட்டேன். ராமநாதபுரத்துல சேதுபதி மன்னர் இருக்கு, நாகேந்திர சேதுபதி இருக்காரு, வரிசையை காட்டுறேன். சிங்கமதி தமிழ்ல சிங்கமதி கண்ணன் இருக்காரு, தமிழ்ல வாரிசு இருக்குன்னு சொல்லிட்டேன். சிவகங்கை கண்ணன் இருக்கு, சிவகங்கை வாரிசு வாரிசை காட்டுறேன்னு சொல்லிட்டேன். இப்படி வந்து நான் சொல்லிட்டேன். இப்ப வாரிசு என்னன்னு கேட்டா அதெல்லாம் செத்து போயிட்டு, சரி ரைட் செத்து போச்சு. போட்டுக்கு போன ஆயிரத்தி அது அங்கேயே போட்டுட்டேன். அப்ப இந்த உலகத்துல உண்டாயா, இந்த உலகத்துல உண்டா எவனாவது? அதனாலதான் ஜெராக்ஸ் இந்த பேப்பர்ல ஏன் ஜெராக்ஸ் எடுத்துக்கொண்டு நாங்கெல்லாம் இப்படி அப்படின்னு சொல்லி பண்றது, ஏன் இந்த போட்டோவை ரெடி பண்ணிக்கிறது? அதான் முத்துராமலிங்க தேவர் வட்டார தலைவர். எப்படி முத்துராமலிங்க தேவர் வட்டார தலைவர், நாடெங்கும் பட்டக்கூடிய ஒரு தலைவர். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸே சொன்னாரு, நான் தமிழனா தேவரை பார்த்தான்னு சொன்னாரு. நான் மீண்டும் எனக்கு ஒரு பிறவி இருந்துச்சுன்னா நான் தமிழனா பிறக்கணும், அது நான் தென் மாவட்டத்துல பிறக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அது எங்க ஐயா தேவரை பத்தி தான், எங்க ஐயா முத்துராமலிங்க தேவரை பார்த்துதான் நேதாஜியோட அம்மாவே சொன்னிச்சு. நேதாஜியோட அம்மாட்ட போய் நேதாஜி சொன்னாரு, இவன் இளைய மகன் அப்படின்னு சொல்லி. புரியுதா? அப்பேற்பட்டவர். அந்த அந்த நாட்டிலேயே எல்லா நாடும் வந்து அந்த காலத்திலேயே ஐயா வந்து ஒவ்வொரு வீடியோ இருக்கு. இவர் விமானத்துல போன வீடு இப்பெல்லாம் எல்லாரும் வந்து இந்த இந்தியால ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்து மெட்ராஸ் இங்கேயும் மறந்துட்டு இருக்கா. புரியுதா? இப்போ ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்தா எங்க பிளேட்ல ஏறி போயிட்டு வந்துடலாம். அந்த காலத்திலேயே அப்பவுமே புரியுதா உங்களுக்கு இந்த நாடு என்ன ஆகப்போகுது கணிச்சவனு தேவை. புரியுதா? இந்தியா இந்தியா வந்து வங்காளதேசி பாகிஸ்தானி பிடிக்கும் போது கூட யாரும் தேவர் பிடிக்க கூடாது, பிடிக்க கூடாது அப்படி உலக முதல்வரை பேசினார். பார்லிமெண்ட்ல அடக்கி ஆண்டார். ஏன் முத்துராமலிங்கத்தை அழிச்சாங்க? எதுக்கு அழிச்சாங்க? நேரு பிரதமர் ஆகும்போது பாராளுமன்றத்துல நேருக்கு எல்லாரும் கை கொடுத்தாங்க, பிரதமர் ஆயிட்டார் முத்துராமலிங்கர் பிரதமர். ஒரு பத்திரிகையாளர் கேட்காரு, என்ன கேட்காரு? யாரு முத்துராமலிங்கர் நேரு பிரதமர் ஆனா எல்லாரும் கை கொடுத்தாங்களே, நீங்க ஏன் கை கொடுக்கலன்னு? அதுக்கு எங்க ஐயா முத்துராமலிங்கர் சொன்னார், என்னுடைய தலைவன் வங்கத்து சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸே காட்டி கொடுத்த கை, அந்த கையை நான் தொட மாட்டேன்னு சொன்னார். ஆங்கிலத்தை அடக்கி ஆண்டிருக்காரு. ஆங்கிலம் நம்ம ஆண்டிருக்கலாம், ஆனா ஆங்கிலத்தை பாராளுமன்றத்துல அரை மணி நேரம் மூச்சு விடாம பேசியிருக்காரு. அப்பதான் நேரு முடிவு பண்ணார், இவரை பாராளுமன்றத்துல விட்டோம்னா நம்மளுடைய மொத்த சேற்றையும் முடிச்சுட்டு நம்ம ஆட்சி செய்ய முடியாதுன்ற ஒரு காரணத்துக்காக தான் திட்டம் தீட்டி இவரை ஜாதி தலைவர் ஆக்கணும், இவர் மீது ஒரு கொலை வழக்கை பதிவு செய்யணும்னு சொல்லி காங்கிரஸ் போட்ட திட்டம் தான் ஐயா மீது அந்த வழக்கு. புரியல? அப்படிப்பட்டவரை போய் உலக ஒரு உலகமே போத்திக்கிட்டு இருக்கு. அவரை போய் வட்டார தலைவன் சொல்றான். ஒரு வார்டு மெம்பர் கூட கிடையாது. ஒருத்தரை வச்சு நீ கும்பிட்டுக்கிட்டு இருக்க, நான் சொல்லிருக்கேனா? ஒரு வார்டு மெம்பர் கூட கிடையாது. நீ கும்பிட்ட தலைவன் ஒரு வார்டு மெம்பர் ஏதாவது கவுன்சிலர் இருக்காங்களா? ஏதாவது போட்டோ இருக்கா? வீடியோ இருக்கா? ஏதாவது இருக்கா? அப்ப நான் என்ன சொல்லுவேன்? அப்ப எனக்கு எவ்வளவு கோவம் வரும்? அப்ப நீ பல இடத்துல நீ ஒவ்வொரு இடங்கள்லயும் தூண்டி விட்டி அந்த சமூகத்தில் உள்ள தலைவருக்கு சொல்ற, அந்த சாதியில் உள்ள தலைவர்களுக்கு சொல்ற, ஒரு சமூகத்தை சேர்ந்தவன் இப்படி சமூக வலைதளங்கள்ல முத்துராமலிங்க தவிர இழிவுபடுத்தி போடுறானே, எங்க மக்களை இழிவுபடுத்தி பேசுறானே, நீ கண்டிக்க முடியா? ஒரு தலைவன் சொல்றான், அந்த தென் மாவட்டத்துல இங்க யாரும் நல்ல தலைவரே கிடையாது, அதான் இந்த தேவ அருவா எடுத்து வெட்டுதாங்க அப்படின்னு சொன்னாரு. நம்மளை குற்றம் பரப்புறாரு.
இப்ப சொல்றதுக்கு ஆள் இல்லையா அங்க? தினந்தோறும் பேஸ்புக் வலைதளங்கள்ல நீ இழிவுபடுத்துற. நான் அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆதாரத்தை எடுத்து வெளியே கொண்டு வந்தா எல்லாம் ரெக்கார்டு, அந்த ரெக்கார்ட்லாம் காட்டுதான் வைங்களேன். நீ வலைதளத்துக்கு தான் பேசணும், நீ ஜெராக்ஸ் தான் வரணும். நான் வச்சிருக்க ஒரிஜினல், புரியுதா? அதனால என்ன சொல்றேன், கடுமையான மரியாதையை கொடுத்தா மரியாதையை காப்பாத்திக்கோங்க. அதை விட்டுட்டு பாண்டியன் நாங்க தான், நாங்க தான் சேர, நாங்க தான் சோழ அப்படின்னு சொல்ல முடியாது. நீ சொல்லி நீ திருடுனது எல்லாமே எங்க பட்டத்தை தான். அங்க பாவம் புண்டமாறு ஐயோ பாவம் அந்த பட்டத்தை திருடிட்டாங்க. அதனால இப்ப அடுத்த சாதியோட பேரை திருடுறதை நிப்பாட்டணும் அப்படின்னு சொன்னா நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும். நம்ம ஒற்றுமையா இருந்தா வரலாறு அழிஞ்சு போயிடும். புரியுதா? அதனால இந்த இடத்துல நான் பத்தி சொல்ல போறேன். விருதுநகர் மாவட்டத்துல எந்த இடத்துல இந்த முக்குலத்தோருக்கு பிரச்சனைனாலும் மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க் அமைச்சிருக்கேன், போராளிகள் அமைச்சிருக்கேன். புரியுதா உங்களுக்கு? யாரும் பயப்பட வேண்டாம், வீண் வம்புக்கு போக வேண்டாம். நம்ம எல்லாரும் வேலைக்கு போங்க, தொழில் பண்ணுங்க. இளைஞர்கள் மதுகிறது இருந்தாலும் நல்லா இருங்க. உங்க எல்லாத்தையும் நான் பாதுகாத்துக்கிட்டு எங்க ஐயா மனசுல முத்தாமத்தை விட அந்த ஆன்மீக சக்தி எனக்கு எங்க ஐயா கொடுத்துருக்காருங்கிற நம்பிக்கையில தான் இந்த வார்த்தையை நான் பதிவு பண்றேன். ஒற்றுமையா நீங்கள் அனைவரும் வந்ததுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னை வரவேற்ற விதம் எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்திருக்கு. என்னுடைய மாவட்ட செயலாளர் பாலா அவர்களையும், மாண்புமிகு எனது மாவட்ட தலைவர் செல்லமுத்து அவர்களையும், யார் ஏனைய பொறுப்பாளர்களுடைய பேர்களை நான் வாசிக்க முடியல. அத்தனை பொறுப்பாளர்கள் என் கண்ணு முன்னாடி தான். அன்பு தம்பி கவின், இப்படி நிறைய தம்பிகள் பேரு தெரியல. வார வாரம் என்னை தூத்துக்குடியில வந்து பாத்துருவாங்க. என்னை பார்த்தாதான் அவங்களுக்கு நிம்மதியே வரும். என்கிட்ட வந்து பார்த்துட்டு என்கிட்ட வந்து ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேசிட்டு, அப்படி தம்பி எதுக்கு வந்து சும்மா தான் வந்தோம்னே உங்களை பார்த்து பேசிட்டு போறோம். அந்த அளவுக்கு பாசத்துல இருக்காங்க. எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, எனக்கு ஏதாவது ஆபத்து இருக்க மாதிரி இருக்குன்னா நதன்பட்டில இருந்து எங்க அண்ணன் யாரும் ஊர் நாட்டாம அண்ணன் அவர்கள் வந்து என்ன பண்ணா தெரியுங்களா, நேரா நைட்டுக்கான ரெண்டு வண்டி மூணு வண்டி வண்டி எடுத்துட்டு நேரா நம்ம வீட்டுக்கிட்ட வந்து விடிய விடிய படத்துக்கு எடுத்துட்டு நைட்டு கருப்பட்டி காப்பி போட்டு கொடுப்பேன். போட்டு விடிய விடிய யார் செல்லமுத்திர எல்லாரும் இருந்துட்டு காலையில அஞ்சு மணிக்கு கிளம்பி வருவாங்க. நான் என்ன இப்படி வராங்க, என்ன பிள்ளை வேண்டாம், இல்லைன்னா மனசுக்கு ஒரு படியா இருக்கு, உங்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோ அப்படின்னு சொல்லி நான் தான் சொல்றேன். எனக்கு ஆபத்துகள் என்பது என்னை சுத்தி இருக்கும், அதுல மாட்டுக்கிறது கிடையாது. உங்க எல்லாருடைய அந்த ஆத்மா, உங்க எல்லாருடைய முன்னோருடைய ஆத்மாவும், உங்க எல்லாருடைய பாசமும் என்னை எவனாலும் வீழ்த்த முடியாதுங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. மாநில காவல்துறையும் மாநில காவல்துறையும் என்னோட விவகாரத்துல மிகவும் நல்லா தான் செயல்பட்டு இருக்காங்க. என்னை பாதுகாப்பதுல அவங்க மிகப்பெரிய ஒரு கடமையா வந்து வச்சிருக்காங்க. ஏதாவது ஒரு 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 உளவுத்துறை தகவல் வந்துச்சுன்னா உடனடியா என்னை வீட்டு என்னுடைய வீட்டிற்கு ஐந்து காவலர் பத்து காவலர்களை போட்டு விடிய விடிய எனக்கு பாதுகாப்பு கொடுக்காங்க. நான் செல்லும் இடங்களுக்கெல்லாம் கொடுக்காங்க. அதனால மாநில காவல்துறையை நான் என்னைக்கு குறை சொல்ல மாட்டேன். கண்டிப்பான முறையில நல்லபடியா தான் அவங்க எல்லாத்தையும் பாதுகாக்கணும்னு சொல்லி நினைக்காங்க. அதனால மா மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு எங்க மக்களுடைய கோரிக்கைகளை அப்பப்போ நாங்க உங்களுக்கு வந்து சமூக வலைதளம் மூலமும் எழுத்து மூலியமாவும் கோரிக்கை மூலியமாவும் நிறைய கொடுத்திருக்கோம். அதெல்லாம் நீங்க நிறைவேற்றி தரணும். என்னுடைய மக்களுடைய நிம்மதி தான் எங்களுக்கு முக்கியம் நினைக்கிறேன். இன்னொன்னு சொல்லிட்டு போனேன், வருகின்ற சட்டமன்ற தேர்தலும் சரி உள்ளாட்சி தேர்தலும் சரி, நீங்க முக்குலத்தோருக்கு நீங்க வந்து வந்து வாக்களிச்சு நம்ம தொகுதியில நம்ம இடத்துல ஒரு தேவமாருக்கு வாக்களிச்சு அதிகாரத்தை வேற யாருக்கும் கொடுக்காம நீங்க வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை நான் சொல்றேன். அதிகாரத்தை நீங்க மாத்தி கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஒண்ணும் பண்ண முடியாது. அதிகாரம் மட்டும்தான் நம்மளை காப்பாற்றும் அப்படிங்கிறத இந்த நேரத்துல பத்தி சொல்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த இடத்துக்கு அடுத்த எல்லா இடத்துக்குமே எல்லா ஊருக்கும் நான் வருவேன். வரும்போது நான் முப்பத்தாறு பட்டி கிராமத்துக்கு வந்து உங்க எல்லாத்தையும் நான் பார்ப்பேன் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் பதிவு செஞ்சுக்கிறேன். நன்றி.